அனைவருக்கும் வணக்கம். ரஜினிகாந்த் என்னை பொறுத்தவரையும் ஒரு தன்னை எப்போதுமே அறிமுகப்படுத்துபவர் ஒரு கண்டக்டராக, ஒரு பஸ் கண்டக்டராக தான் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டு வாழ்ந்து வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக வந்தான்றதை ஒரே சொல்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது உண்டு. அப்படி கஷ்டப்பட்ட ரஜினிகாந்த், அப்படி கஷ்டப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வந்த ரஜினிகாந்துக்கு நிச்சயமாக இந்தியாவில் இருக்கிற மக்கள் 80 விதமான மக்களுடைய கஷ்டம் உணர்ந்திருப்பவர், உணர்ந்திருக்க வேண்டியவர், உணர்ந்திருப்பவர் மட்டுமல்ல, உணர்ந்தவராக இருந்தால் இப்படியான கதை கதைச்சிருக்க மாட்டார். உணர்ந்திருக்க வேண்டியவர் ஏன் இப்படி கதைக்கிறார் என்பது ஒரு கொஸ்டின். ஆனால் அவரை எப்படி எமக்காக இப்போது மயூரன் சொன்னது போல் தமிழீழ மக்களுக்காகவும் ஒன்றும் காய்ச்சலா இல்லை, தேவைப்படுற நேரத்தில் இப்போ படம் வரைக்கெல்லாம் வந்து கதைக்கிறாங்க. மற்றும்படி உண்மையாக ஒரு மக்களுக்காகவும் அந்த மண்ணில் இருக்கிற 2 கிழமைக்கு முதல்ல 13 தமிழ் மக்களை ஒரு மைலுக்கு அங்கால வச்சே ஷூட் பண்ணி கொள்கிறாங்க. அது விட க்ளோஸாக வந்து ஷூட் the people என்ன போல அவங்க டார்கெட் பண்ணி அடித்து இது ஒரு எழுச்சி வரக்கூடாது, அதான் நடக்குது. அந்த தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி வரக்கூடாது, ஒருத்தரும் யோசிக்கக்கூடாது, எப்பளத்துக்கு எவ்வளவு அடிமையாக வச்சிருக்கலாமோ அடிமையாக வச்சிருக்கிறார்கள். இதுதான் முக்கியமாக விளங்கிக் கொள்ளணும் நாங்கள். அந்த அடிமை விலங்குலேருந்து தமிழ் மக்கள் எப்போது எம்மை பொறுத்தவரை ஈழத்தமிழராகிய நாம் எப்படி தமிழ்நாடு கொந்தளித்தால்தான், கொந்தளிக்க வேண்டும் என்றது இல்லை, தமிழ்நாடு அவர்களுடைய சுயமரியாதை எடுக்கும் போதுதான் நிச்சயமாக எம் தமிழீழமும் பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அங்கு இருக்கின்றன. ஆகவே அவர்களுக்கு நாங்கள் எப்போதுமே உறுதுணையாக இருக்க வேண்டும். தமிழ் நாட்டு மக்களுக்கு அவர்கள் எம்மை போன்ற ஒரு தமிழர்கள். ஆகவே அவர்கள் எமக்காக ஈகை தியாகங்களை பல செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டிய ஒருவர். அவை அவர்கள் செய்த தியாகங்களுக்காகவும் அவர்களுக்கு அவருடைய உரிமைக்காகவும் நாங்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். அதிலும் ரஜினிகாந்த் தற்போது வந்து அங்கு யாராவது தமது சுயமான உரிமைக்கு குரல் கொடுப்பவர்களை பயங்கரவாதியும் இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் என்று சொன்னால் இதைவிட அவமானம் கர்நாடகத்திலிருந்து வந்த தமிழனுக்கு இருக்கக்கூடாது. என்றால் நிச்சயமாக உண்மை தமிழன், நான் பச்சை தமிழன் என்று சொல்லக்கூடிய ஒருவர். ஆனால் நான் கர்நாடகத்தில் இருந்து வந்தால் நான் பச்சை தமிழன், ஆனால் இங்கு கதைப்பவர்கள் எல்லாம் பயங்கரவாதிகள். என்ன, தன் சுதந்திரம் தன் நாட்டில் இருக்கும் பிரச்சனையை கதைக்கும் போது அவன் பயங்கரவாதி. இவர் எப்படி கதைத்தால் இவருக்கும் சிங்கள அரசாங்கத்துக்கும் வித்தியாசம் என்ன என்றதுதான் முதல் கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இவர் இந்த படத்துக்காக வேண்டி அதிகமாக பார்த்தால் தமது படம் வரும்போது வந்து கதை கொடுக்கிறார்கள், மற்றபடி சத்தம் போடாமல் இருக்கிறார்கள்.
நிச்சயமாக இவர்கள் படம் எப்போது என்ன நிச்சயமாக எல்லோருக்கும் தெரியும். எப்போ ஒருத்தன் பொக்கெட்டில் அடித்தான், அவனோட பொக்கெட்டில் அவனோட காசோ பணத்தில் பொக்கெட்டில் அடித்தா தான் அவன் முழிச்சு கொள்வான். அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு எப்போ பொக்கெட்டில் அடிக்கணுமோ அப்போ தான் முடிச்சு கொள்வாங்க. ரஜினிகாந்த் பொக்கெட்டில் அடித்தா தான் முடிச்சு கொள்வாங்க. பல கோடி செலவு செய்து தான் இந்த படம் எடுத்திருக்கிறான். இந்த படத்தை வச்சு நிப்பாட்டக்கூடிய நிலைமைக்கு நான் கொண்டு வந்தோம்டா நிச்சயம் முடிச்சு கொள்வார். அடே இது பிரச்சனை, இவர்கள் நான் ஏதோ பிளவிடுகிறேன் அவர் உணர்ந்து கொள்வார். நிச்சயமாக பல தமிழர்கள், அங்கிருக்கும் தமிழர்கள் ரஜினிகாந்த் என்றால் ரஜினி தலைவர் என்றால் படம் கட்டாயம் பார்ப்பார்கள். ஆனால் அவர்களே இப்போது கொந்தளிக்க தொடங்கியிருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு அடி விழுகுது, அவருடைய ரசிகர்கள் கொந்தளிக்கின்றார்கள். ஆக அவர்கள் கொந்தளிக்கும் போது நிச்சயம் மாற்றங்கள் வரும். இதே போல் பலர், அது ஒரு காலம் சிவாஜியோ ரஜினி எம்ஜிஆர் வந்து உண்மையாகவே மக்களுக்கு சினிமாவில் வந்து செய்தார்கள். இவர்கள் செய்கிறார்கள் என்றால் அது நடைமுறையில் சாத்தியக்கூறுகள் குறைவாகத்தான் இருக்கின்றன. அதிலும் தற்போது நீங்கள் கேட்டுக்கொண்டது போல இந்த இன்டர்நெட், இந்த வாட்ஸ்அப், வைபர், Facebook மூலம் யாராவது பிளவிட்டா நிச்சயம் பல மாதிரியான வித்தியாசங்களை கொண்டு வரலாம். அந்த வித்தியாசங்களை நாங்களும் பங்கெடுக்க வேணும். அதை பார்த்து போட்டு விட்டுட்டு போகிறது இல்லாமல் ஒரு லைக், ஒரு ஷேர், என்னட்ட ஒரு லைக்கும் ஒரு ஷேர் போட்டால் 5000 பேருக்கு போகும். அதே போல் இங்கே இருக்கும் அனைவரும் செய்ய வேண்டும். நிச்சயமாக இந்தியாவில் இருக்கும் தமிழர்கள் நிச்சயம் செய்வார்கள் அதை. அதே போல் நாங்களும் அவர்களுக்கு உறுதுணையாக செயற்படுத்த வேண்டும். அடிப்படையாக இதை எப்படி இவர்களுக்கு இவர்களின் பொக்கெட்டில் எப்படி அடிக்க வேணுமோ, இந்த படங்களை தடை செய்ய வேணுமோ, இவர்களை எமக்காக கைக்க வேண்டாம். தன்மானத்தை மக்களை ஒன்றிணைப்பதான் அது. ஆனால் வந்து கதைப்பதோ நீ எல்லாம் பயங்கரவாதி, கதைப்பவனும் எல்லாம் பயங்கரவாதிகள் என்று, கொலைகாரர்கள் என்று இல்லை, நிச்சயமாக இல்லை. அங்கிருப்பவன் தன் உரிமைக்காக குரல் கொடுக்கின்றான் நம்மை போல். அவை நாங்கள் நிச்சயமாக அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். அவை நாங்கள் தொடர்ந்து நம் தமிழ் மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழ் மக்களுக்கும் உலக நாட்டில் இருக்கும் தமிழ் மக்களுக்கும் நாங்கள் நிச்சயம் குரல் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.